பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
வந்தாயா ராமா? உன்னை வரவேற்கிறேன். உன் வரவுக்காகத்தான் காத்திருக்கிறேன். காத்திருப்பதிலே கண்ணாயிருக்கிறேன். இந்த மண்ணின் மீது சரபங்கரின் கதை முடியப் போகிறது. இங்கு வந்தான் தேவேந்திரன். இப்படியே என்னை அழைத்து போக வந்தேன் என்றான்.
பெருமைக்குரிய காட்சியை பார்த்தேன் முனிவரே. வானை ஆளும் தேவேந்திரன் உங்களை அழைத்துப் போவதற்காக விமானம் கொண்டு வந்திருந்ததை. நீங்கள் மானிடரில் கர்மயோகி, சுயநலத்தை சுட்டவர். அந்த தூய்மையினால் நீங்கள் தேவரிலும் உயர்ந்தவர். மானிடர் தமது தர்மத்தை, கடமையை பூர்த்தி செய்தால் அவர்கள் தேவர்களின் பின்னால் செல்ல வேண்டிய தேவையே இல்லை. தேவர்களெல்லாம் அவர் முன் தலைவணங்கி நிற்பார்கள்.
நல்ல அறிவுரை ராகவேந்திரா, ஏற்புடையது எனக்கும். நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். மகரிஷி அத்திரியை பார்த்து எப்படியும் இங்கு வருவாய் என்று உன்னை தரிசிக்கும் ஆசை மிகுந்து அமரேந்திரன் அழைத்த போது தூசாக அதை மறுத்தேன். இன்று ராமா உன்னை பார்த்து பல ஜென்மங்களின் புண்ணிய பலனை அடைந்தேன் புருஷோத்தமா.
பிரபுவே, தாம் எனது பெற்ற தந்தையைப் போன்றவர். தன் மகனுக்கு எப்போதும் தந்தை மனமார்ந்த வாழ்த்தைத்தான் தர விரும்புவார்.
ஏ ராமா, நம்பிக்கையோடு நல்ல இல்லம் தேடிக்கொண்டு ஒரு சாது வந்தார். அவருக்கு உகந்ததை இல்லறத்தான் தருவதுதான் தர்மமாகிறது. அதுபோல அன்புடன் ஒரு சாதுவை சந்திப்பதற்கு ஒரு சீலன் வந்தால் அவனை ஆசீர்வதித்து ஞானத்தை கற்றுத்தருதல் சாதுவின் கடமையாகிறது. இன்றோ நல்லறமெல்லாம் ஒன்றான நீ வந்தாய் ராமா. உனக்கு நான் கற்றுத்தர இருக்கிறது. என் தபோபலத்திலிருந்து ஒரு பகுதியை உனக்கு தர விரும்புகிறேன். அது தரும் வலிமையும் பெருமையும் மகிமையும் உனக்கு உரிமையாக்க நினைக்கிறேன். ஏற்றுக்கொள் ராமா.
மகாமுனி, மனம் நெகிழ்கிறேன் உங்கள் கருணையைக் கண்டு. மன்னிக்க வேண்டுகிறேன். தாம் அருளும் தவப்பொலிவை ஏற்றுக்கொள்வது உகந்ததாக தோன்றவில்லை.
அவ்வாறு ஏன் சொல்கிறாய் ராமா?
உங்களுக்கும் தெரியும், எந்த ஒருவன் சாது மகானிடம் போய் தொழும்போது அவர் தன் தபோபலத்தையெல்லாம் தரப்போகிறேன் என்றால், மகாத்மாவிடம் அருளாசி பெறப்போனவன் அதை ஏற்றால் உள்ளத்தால் தன் பணியை தானே செய்ய உறுதி பூண்டவனுக்கு அழகு தராது. தன்னை நம்பும் ஒருவன் தன் உழைப்பிலேயே பெற வேண்டும் என எண்ணுவான்.
முனிவரே, என்னை வாழ்த்தி அருளுங்கள். தம்மைப் போல மாசற்ற மனமும் துணிவும் பெற்று உங்கள் ஆற்றல், உங்கள் அறிவு, உங்கள் உறுதியும் பெற வேண்டும். தூய்மையும் அமைதியும் பெறுவதற்காக முடிக்க வேண்டிய பணியை நானே முடிக்கும்படியாக அருளுங்கள்.
நீ வாழ்க. பண்பின் வடிவம் இப்படித்தானே பேசும் ராமா. நீ மானிட வடிவத்தில் உன் வலிமையாலும் வாய்மையாலும் மனித வரலாற்றிலே நீ புனிதனாக வாழப்போகிறாய். இதுவே என் வாழ்த்துக்கள். வா, முதியவனின் இறுதி வணக்கத்தை ஏற்றுக்கொள். சரபங்கரின் கதை முடிய ஆணை கொடு.
ஒளி எங்கு போகிறது?
முனிவர் சரபங்கர் மண்ணுலகை விட்டு தன் பூத உடலை நீக்கி உள்மன உறவுகள் அனைத்தையும் அகற்றி அண்டவெளியின் மீது கலந்து விட்டார்.
ராமனின் கானக வாழ்க்கை பயணம் இனிமேல் இதுதான் ராமனின் பவனம். தவமுனிவோர் தரும் ஆசியும் வாழ்த்தும் தாழ்பணிந்தான் இது ராமன் பண்பாகும்.
ராமனின் கானக வாழ்க்கை பயணம் இனிமேல் இதுதான் ராமனின் பவனம்.
மன்னனின் மைந்தனே மண்ணில் நடந்தான், மாளிகை வசதிகள் யாவும் துறந்தான். ராமனின் கானக வாழ்க்கை பயணம் இனிமேல் இதுதான் ராமனின் பவனம்.
ஊர்மிளா, அம்மனுக்கு விளக்கேற்றி யாருக்காக பிரார்த்திக்கிறாய்?
ஒன்றுமில்லை அக்கா. தொழுது நின்று தீபத்தை ஏற்றினால் துயரங்கள் நீங்கும், தொல்லைகளை போக்க பொங்கி வரும் என் கண்ணீர் பெருக்கை பெருகாது தடுக்கும். அதனால் அகலை ஏற்றி அகையிருளை போக்க நினைத்தேன்.
ஊர்மிளா, என் சகோதரி.
ஸ்ரீராமா, இது மயானம் அல்ல, முனிவர்களின் ஆசிரமங்கள் இங்கே இருந்தன.
இந்த புனிதம் இருந்த இடம் ஆன்மீகம் வளர்ந்த இடம். ஸ்ரீராமா சிறப்பிழந்து சீரழிந்து கிடக்கிறது. வானப்பிரஸ்த ஆசிரமத்தில் பயில்கின்ற மகாத்மாக்களும் வேதம் படித்த வித்தகர்களும் மக்கள் சேவையில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட அறவோரும் அன்பர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் தர்ம வழியில் நடக்கும் இறை உணர்வுள்ள சாதுக்களும் அழிந்த இடம்.
மானிடரை அடித்து அநீதி இழைத்துக் கொண்டிருக்கும் அவன் யார்?
எல்லாம் அறிந்தும் நடந்தன உணர்ந்தும் அறியாதவன் போல் கேட்பதா? இப்படிப்பட்ட கொடிய அரக்கரை கொன்று ஒழிக்கத்தானே மகரிஷி விஸ்வாமித்திரர் உன்னை அயோத்தியிலிருந்து அழைத்துச் சென்றார். அந்த கொடிய தானவர் அரக்க சக்திகள் எத்தனை எத்தனையோ உன்னால் அழிந்தன. பசிக்கு மனிதரை தின்கின்ற அரக்கர் எரிந்த எலும்புகள்.
ஏ ரகுவரா, இந்த பயங்கர அரக்கர், ராட்சசர், அசுரர்களின் அட்டகாசங்களை பார்த்து அஞ்சுகின்ற எங்களுக்கு அடைக்கலம் தருவாயா?
இந்த பூமண்டலத்தில் உன்னை விட சிறந்த துணை எங்களுக்கு இல்லை. ராமா, எங்களை காக்க வேண்டும்.
ராமா, ராஜா மக்களுக்கு பெற்ற தந்தையைப் போல மக்களை காப்பாற்றுவதே மன்னரின் முதற்கடமை. அந்த நோக்கிலே எங்களை காத்தருளும் கடமை உனக்கு. நீ ஆட்சியில் இருந்தாலும் ஆரண்யத்தில் இருந்தாலும் மனதிலே வாழும் மன்னன் நீ. அதனால்தான் உன் திருவடியை தேடி வந்தோம்.
ஏ மறையோர்களே, தவம் புரியும் உத்தமர்களே, பயங்கர அரக்கர்களை அடித்து உங்களை காப்பதற்கு பணிபுரிவதே என் பாக்கியம். அந்த பணியில் தசரத மைந்தன் ராமன், அன்பு தம்பி லக்ஷ்மணன் இருவரும் இணைந்து உங்கள் முன் உறுதிமொழி கூறுகின்றோம். அக்கிரமக்கார அரக்கர்களை அடித்து விடுவதாக, தண்டகாரண்ய தவச்சூழலை காத்துத் தருவதாக, பிடித்திருக்கும் வில் மீது ஆணையாக நான் செய்யும் சபதம்.
தர்மம் காப்பது என் பணி என்றனன் ஸ்ரீராமன்.